பகவானே ஆண்டவனே என்று கேட்டவுடன் உடனே பரமேசன் சொன்னான், அம்மா பார்வதி,
பார்வதி பார்வதியே,
நான் படி இழந்தது உனக்கு தெரியாதா? இறை இழந்தது உனக்கு தெரியாத ஐயா?
தெரியாது. தெரியாதம்மா, உனக்கு தெரியாதா?
தெரியாதம்மா. 16 உலகத்திலே பிரமன் படைத்தானே 84 லட்சம் சிவபேதங்கள்.
ஆமா, வேதங்கள்.
ஓர் அடி முதல் 6 அடி வரையிலான 84 லட்சம் சிவபேதம்.
ஏ அப்பா,
அதோடு மட்டுமில்லாமல் கல்லிலே தேரை கருக்குழியிலே இருக்கின்ற சிசு, முட்டையில இருக்கக்கூடிய குஞ்சு வரைக்கும் அழகா படி அளந்து வந்திருக்கிறேன்.
ஆமா, ஆமா,
என்ன? ஆனால் நீ என்னிடத்திலே நீ பரிகாசம் செய்யலாமா என்பதாக சொன்ன உடனே பகவானிடத்திலே பார்வதி கேட்டால், ஐயா சிவனை, நீங்கள் சொல்வது சரிதான்.
பரிகாசம் செய்யலாமோ? சரிதான்.
ஆனால் நீங்கள் இல்லாத வேலை என்னுடைய அடைக்கல பொருளாக சிறிய உயிரான சிற்றரும்பானது வந்தது, பசி பட்டினியோட.
ஆமா,
அதை என் அடைக்கல பொருளாக என் கக்கத்திலேயே வைத்து வளர்த்து வர்றேன்.
பக்குவமா வச்சு.
ஆனால் நீங்கள் எல்லா உயிருக்கும் படி இழந்தேன் என்று தற்பெருமையாக பேசுகிறீர்களே.
ஆமா, பேசுகிறீங்க.
ஆனால் நீங்கள் அளந்தபடி என்னுடைய ஜீவராசிக்கு கிடைக்கலையே.
கிடைக்கலையே,
அது இப்பமோ சற்று நேரமோ தெரியல.
உயிரோடு இருக்கா இல்லையானே தெரியலையே.
படி அளந்தபடி நான் வைத்து 8 நாள் ஒரு வாரமாக அடைக்கலமாக வைத்த ஜீவராசிக்கு கிடைக்கல
ஆமா, கிடைக்கலையே, நீர் வரவில்லையே.
என்பதாக சொன்னவுடன் பகவான் பார்த்தார், அம்மா பார்வதி, நான் அளந்திருக்கிற அமுதுபடியில் குழப்பம் நடக்காது, தவறு நடக்காது.
நடக்காது.
நீ வச்சிருக்கியே ஜீவராசி, அதை நீ திறந்து பாரு.
வச்சிருக்கியம்மா,
செப்புல வச்சிருக்க செம்மலை நீ திறந்து பாரம்மா.
பாரு பாரு.
நான் அளந்திருக்கின்ற அமுதிபடி உண்மையா பொய்யா என்பதாக உனக்கு தெரியும் என்பதாக சொல்ல உடனே அம்மை வருகிறாள்.
ஆமா, தெரியும். சொல்ல
ஆண்டவனுடைய முன்னாலே முந்தானை சேலை அவிழ்த்தா, சீனி பூட்ட கையில் எடுத்தா, எடுத்து என்ன செய்தால் ஆண்டவனுடைய முன்னாலே அவ சீனி பூட்ட உடைப்பாள,
அவளுக்குறா எடுத்தாள் எடுத்தாள். சிவராணியான பார்வதி சீனி போட்டை உடைப்பாள,
உற்று நோக்கி பார்ப்பாள,
ஊற்றி முகந்து பார்ப்பாள,
பார்க்குகின்ற வேலையிலே
அங்கே பார்க்குகின்ற வேளையிலே
அந்த சிமலுக்குள்ளே சிற்றரும் சிற்றரும் எரிய கவி கொண்டு
சிவனுக்குள்ளே சித்தரும்பு
ஏ சிற்றரும்பு
ரிஷியை கவி கொண்டு
சிற்றரும்பு அயதிலே எரிய கவி கொண்டு நல்ல சூழவட்டம் போடுதையா கண்ணல் கண்ட பார்வதியும் ஏ ஐயோ பாவிதை என்ன மோசம் அது நேர்ந்ததையா.
ஆதியிலே கவி கொண்டு போடுவதையா பார்வதியா பாவி தெய்வோ
நான் சிவன் என்று பாராமல் நம் பகவன் என்று பாராமல் நான் அறியாமல் செய்தேன் ஐயா, அறமென்று அறியாமல் நான் அறமோசம் செய்தேன் ஐயா.
நேர்ந்ததையா பாராமல் பாராமல் செய்தேனையா, அறியாமல் செய்தேனையா, தொழுவால
அழுவாலந்துருவார் அழுவாளந்துருவார்
தொழுவாளம்மா
ஆதிசிவம் முன்னாலே.
அழுவாளம் தொழுவாளம்மா அல்பானம் தொழுவாளம்மா அழுதா ஆதிசிவன் முன்னாலே.
ஐயா ஆண்டவனே, ஆனதொரு இல்லையே, நான் அறியாமல் செய்த பிழை ஆண்டவனை பொறுக்க வேண்டும்.
ஆண்டவனே ஐயா செய்த பீழையே பொறுக்க வேண்டும்.
பாராமல் செய்த பிழை பரமேஸ்வரை பொறுக்க வேண்டும்.
செய்த பீழையே பொறுக்க வேண்டும்.
நான் தெரியாமல் செய்த பிழை சிவனாரை பொறுக்க வேண்டும்.
செய்த பீழையே வேண்டும் ஐயா.
ஆறு விலை நூறு
ஒரு
ஆறு விலை நூறு ஏ அத்தனையும் பொறுக்க வேண்டும் ஐயா.
ஆறு பிழை நூறு கொச்சோ ஐயா, ஆறு பிழை நூறு கொச்சோ.
ஏ அத்தனையும் பொறுக்க வேண்டும். ஆறு விலை நூறு குற்றம் எத்தனை செய்தாலும் ஆண்டவா நீங்கள் பொறுத்தருள வேண்டும் ஐயா.
வேண்டும் வேண்டும்,
எத்தனை குற்றம் செய்தாலும் நீங்களே பொறுத்தருளணும், உடனே கண்டான் ஆண்டவன் அம்மா பார்வதி, ஆண்டவன் என்று பாராமல் அதிக பரிகாசம் பண்ணினியா,
பொறுத்தருள வேண்டுமே. பார்வதி பார்வதியே பண்ணுகிறாயே.
சிவன் என்று பாராமல் என்னை சிவமோசம் செய்தாய்.